அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒரு நண்பர் ஒருத்தர் சென்னையில் இருந்துட்டு நமக்கு ஒரு மெட்டீரியல் ஒன்று அனுப்பியிருந்தாப்புல. நம்மக்கிட்ட வலை லேர்ன் பண்ணது, அதாவது வீடியோ பார்த்துட்டு நான் உங்ககிட்ட இந்த வலை கற்றுக்கிட்டேன் ஐயா, வலை எப்படி இருக்குது, நான் எப்படி பண்ணியிருக்கேன், ஸோ என்னென்ன இடர்பாடுகள் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு சரி செய்து எனக்கு வந்து நீங்கள் மறுபடியும் பார்சல் அனுப்புங்க அப்படின்னு சொன்னாப்புல. அவர் வந்து ரொம்ப டேலண்டான ஒரு மனிதர். எப்படின்னா ஒரு அரசாங்கத்துறையில் ஒரு முக்கிய ஒரு பதவி வகிக்கிறாப்புல. அவர் இருக்கிற போதிய நேரங்களை இப்போ நல்ல பயனுள்ளதாக மாற்றி இந்த மாதிரி ஒரு பொருள் செஞ்சோம்னா நமக்கு அந்த பொருள் வந்து பயனாக இருக்கும் அப்படின்ட்டு ஸோ அவர் வந்து இந்த வலையை மேக் பண்ணியிருக்காரு. அவர் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் நேரங்களை பயனுள்ளதாக ஆக்கிட்டு பண்ணியிருக்காப்புல. இந்த காலகட்டத்தில் நேரம் கிடைச்சா கூட யாரும் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களாம் என்ன பண்ணுறாங்க, நேரம் கிடைச்சா போதும் எங்கேயா போய் சுற்றுறதும் தவறான பாதைக்கு போகிறதும் இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல பதவியில் இருக்கார். பட் பதவியில் இருந்துமே கிடைக்கக்கூடிய நேரங்களை பயனுள்ளதாக ஆக்கணும்னா நமக்கு அது பயன் தரும், மற்றவங்களுக்கு அது பயன் தரும் அப்படின்றத அவர் மனசில் வச்சு செய்தாப்புல. நிறைய வுட் ஒர்க் செய்யக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். நிறைய அழகான கார்பன்ட் ஒர்க்லாம் பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர். அவருடைய ஒர்க்கெல்லாம் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் இவ்வளவு திறமைகள் இருந்து இந்த வலையை வந்து நான் பண்ணிவிட்டு உங்ககிட்ட அனுப்புகிறேன் ஐயா, எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னாப்புல. ஸோ அது உங்களுக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த பார்சலுமே உங்களுக்காக பிரிக்கிறேன். எப்படி பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். சூப்பராக பண்ணியிருக்காப்புல. இது வந்து அதாவது நைஸ், ரொம்ப நைஸான வலை இது. மீன்லாம் நல்லா மாட்டும், ஜிலேபி எல்லாமே மாட்டக்கூடிய வலை தான். நல்லா அதிகமாக வலை பண்ணியிருக்காப்புல, சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த ஏற்றம் இறக்கெல்லாம் வந்து நல்லாவே கொடுத்துருக்காப்புல. ஏன்னா நைஸ் வலை இல்லையா, இது வந்து பதினஞ்சாம் நம்பரு இல்லை பதினாறாம் நம்பர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இது வந்து பார்த்தா முப்பத்தி ரெண்டு சைஸு. இது ரஃப்பாக இருக்கும், இது நைஸாக இருக்கும், முடி மாதிரி இருக்கு பாருங்க. கடலில் வாட்டுறதுக்கு இந்த வலை வந்துட்டு ரொம்ப வளமான வலை. அது நீல கலர் வலை அப்படின்போது மீன் வந்து வலை மேலே பறந்து போகும்பொழுது அந்த கலரை பார்த்துட்டு மேகமூட்டமாக இருக்குது அப்படின்றதுனால அங்கேயே இருக்கும், மீன் மாட்டிக்கும். ஸோ மற்ற கலர்ஸ் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா மீன்கள் வந்து விரண்டு பயந்து ஓடுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிடும். இந்த வலையில் அப்படி இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி நீல வலையை கடலில் வாட்டுவாங்க, கடல் சைடில் வாங்க. ஐயாவே போட்டிருக்காங்க. இதில் ஒரு ஐயா ஒரு நான் இந்த மாதிரி சிங்கிள் கவராக போட்டுட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். ஸோ இந்த கவரை நம்ம வந்து மாற்றி தான் ஆகணும். இஎம்ஓ வந்துட்டு நம்ம இஎம்ஓ இதுவும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ நம்ம ஈயம் வந்து வேறு மாடலில் இருக்கும், இஎம்ஓ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம ஈயம். இது மாதிரி தட்டையாக இருக்கிற மாதிரி. பட் எதுவும் பிரச்சனை இல்லை, வெயிட்டு எதுவும் இது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கவுரு வந்துட்டு சிங்கிள் கவுரு, இந்த கவுரு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முறுக்கு கயிறாக போடணும். அதாவது இந்த மாதிரியான கயிறுகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வலைகள் வந்துட்டு நல்லா இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி கயிறு போடக்கூடாது, பார்த்துக்கு இந்த மாதிரி கயிறுகள் தான் பயன்படுத்தணும்.
இதெல்லாம் வந்து மு முறுக்கிறதுக்கே நம்ம நிறைய இப்போ மிஷின்லாம் ரெடி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? பார்த்தாலுமே தெரியும் கயிறுக்கு எவ்வளோ ஒர்க்கு வேலைப்பாடுகள், ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு வேலைப்பாடுகள் பண்ணியிருக்கோம். உள்கயிறுக்குமே நம்ம கயிறு முறுக்குவதற்கான காரணம்னா ஒரு பொருள் வந்து நல்லா ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம செய்கிறது. ஒரு முறுக்கு கயிறு, கயிறை முறுக்கிருக்கோம். இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து அப்படியே நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய கயிறு. இதை வந்து நல்லா முறுக்கணும் அப்படின்னா அந்த இந்த கயிறு மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இது மாதிரி வரணும். இதிலே வந்துட்டு கடுக்கு முறுக்குன்றாங்க. ரொம்ப கடுக்காக போடலாம், கொஞ்சம் நைஸாக, கொஞ்சம் இலகாக போட்டோம்னா ஸோ வலைக்கு வந்து ஓட்டம் கொடுக்கும். இது இல்லாமல் நம்ம ரெடிமேடும் பயன்படுத்துவோம். ரெடிமேடு கயிறு பயன்படுத்தணும்னா இன்னமும் நல்லா ஈயம் வந்து லைஃப் லாங் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கயிறு வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால சீக்கிரம் வந்து ஈயத்தோட ஒட்டிக்கும் அப்படின்னும் போது ரெடிமேடு கயிறு நம்ம மேக் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த கயிறும் காட்டுறோம். இப்போது இந்த கயிறு பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரெடிமேட் கயிறு, ஒரு வலைக்கு நம்ம மேக் பண்ண கயிறு. இந்த கயிறு பார்த்தீங்கன்னா அழகாக இந்த ஈயத்தில் ரொம்ப நாள் இரண்டுலேருந்து மூன்று வருடங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கயிறு, இந்த மாதிரி ரெடிமேட் கயிறு. ஸோ இதை போட்டுட்டோம்னா வலை வந்து ஓடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து வேலை ஜாஸ்தி அதிகமாக இருக்கும். இந்த கயிறுக்கு வந்து வேலை ஜாஸ்தி, பணமும் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா இது முறுக்கி போடும்போது இதுக்கு ரேட்டு கூட ஜாஸ்தி ஆகும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக அப்படியே வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். இதுலேயும் பெனிஃபிட் இருக்குது, இதுலேயும் பெனிஃபிட் இருக்குது. பட் இப்போ கை வலைலாம் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய ஆள் வலை வச்சுருக்காங்க, தொழிலுக்கு போகிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் தான் அவங்க வலை போடுவாங்க. ஏன்னா ஐந்து வருடங்களுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும், நான்கு வருடங்களுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இது வந்து வீணாகாது இந்த கயிறு. அதுக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இது என்னென்னா சீக்கிரமாக வலை வாட்ட தெரியாதவங்க கூட வாட்டலாம். டக்குன்னு வலை வந்துட்டு ஓடி போய் இந்த கயிறு வந்து அப்படியே ஈயம் ஓடும்போது பறந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதில் அங்கங்கே முறுக்குமே விழும். இது நம்ம க கயிறு ஆற்றுவாங்க. இதை கயிறை ஆற்றி அப்புறம் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப ஃபிஷர்மேன் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கயிறு தான், இந்த கயிறு தான் பயன்படுத்தி பண்ணுவாங்க. தெரியாதவங்க மற்ற இது மாதிரி இப்போது ஐயாவுக்கு வந்து இது இந்த மாதிரி கயிறு பண்ணிட்டார். ஏன்னா இவர் வந்துட்டு முறுக்கிறதுக்கெலாம் வேறு இடத்துக்கு எட்டு இந்த மாதிரி வந்து கிலோவுக்கு ஜாஸ்தி வாங்கும்பொழுது கயிறு முறுக்கிறதுக்கு கொஞ்சம் சூழ்நிலை இல்லாமல் இருக்கும். வலை வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காப்புல. ரிங் எப்படி பண்ணியிருக்காரு ஐயா அப்படின்றதையும் பார்ப்போம். ரிங்கை வந்துட்டு ஐயா வளையல் பயன்படுத்தியிருக்காருன்னு நினைக்கிறேன். வளையல் பயன்படுத்தி ரிங்கை மேக் பண்ணியிருக்காப்புல. என்ன ஒன்று, கண்ணி வந்து பெரிய சைஸாக கண்ணி இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கண்ணி போட்டிருக்காப்புல, அதே மாதிரியே போட்டிருக்காப்புல அழகாக பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க் இருக்குது. ஸோ இது வந்துட்டு வளையலில் மேக் பண்ணியிருக்காரு. நம்ம வளையலில் மேக் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கும், இது சீக்கிரமாக வீணாகாது. இதை வந்துட்டு இதில் மேக் பண்ணுவோம். நம்ம நம்ம ரிங்கை வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ம் டிஃப்ரென்ஸ் இப்படி தான் இருக்கும் ரிங்கு, நம்ம ரிங்கும். ஸோ இதுவுமே சூப்பர் தான் ஒர்க் பண்ணியிருக்க. அப்படின்னா யார் அவங்கக்கிட்ட என்னென்ன மெட்டீரியல் கிடைக்குதோ அதை வச்சு அவரும் மேக் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு டேலண்டான பர்சன். ஆக்சுவலாக நம்ம அப்படியே பார்த்த உடனே மேக் பண்ணியிருக்காரு. அதாவது ஃபஸ்ட்டு பேட்ச் வந்துட்டு ரொம்ப தூ தூரமாக நீட்டாக போட்டுருக்காரு. இதை தான் நான் வந்து கண்ட்ரோல் பண்ண சொன்னேன். ஃபஸ்ட்டு பேட்ச் ஓரளவுக்கு கம்மி பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். பட் இதுக்குமே வலை நல்லா விரியும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் ஃபஸ்ட் பேட்ச் எப்பயுமே சின்னதாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மற்றபடி எந்த குறையும் இல்லை. அதெல்லாம் பேட்ச் போட்டிருக்காரு. உள்ளெல்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படின்றத பார்க்கணும். வெயிட்டுமே நல்லா ஜாஸ்தியாக இருக்குது வெயிட்டு. இப்போ இதுக்கு நம்ம உள்கயிறு வந்துட்டு உள்ளே இணைச்சிட்டு நம்ம கீழ்கயிறு வந்து இணைக்கணும். அப்புறம் உள்கயிறு கட்டி கை கயிறு கட்டி அவருக்கு ஃபினிஷ்டு குட்டாக நம்ம கொடுக்கணும். இதை வந்து நாளைக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்கேன். வேலைப்பாடுகள் இருக்குது. நாளைக்கு நம்ம எப்படியா இதை முடித்து கொடுத்துடலாம். வெள்ளடி வந்து அவரே மேக் பண்ணியிருக்காரு. கட்டை வச்சு தான் மேக் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். சார் அவரே மேக் பண்ணியிருக்காரு. வெள்ளடி நல்லா பண்ணியிருக்காப்புல. சூப்பர், நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது வந்து அவர் ஓன் பர்பஸுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் அப்படின்னும் பொழுது ஸோ அவருமே அழகாக வெள்ளடி வந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்காரு. கட்டை கொஞ்சம் வைக்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்ணி வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்குது. நம்ம அதை அவர்கிட்ட விசாரிச்சுக்கலாம். பட் ஆனால் ஒரு எஃபர்ட் தான். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நல்லா எஃபர்ட்டிவாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வலை வந்து அவர் பகுதியில் இந்த மாதிரி நைஸ் தான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து நிறைய மீன்கள் மாட்டும். நைஸில் தான் மீன் மாட்டும். ஆனால் என்ன ஒன்று, டெல்டா பகுதியெலாம் வந்து லைஃப் இருக்கு. டெல்டா பகுதியெலாம் லைஃப் வந்து ஜாஸ்தியாக இந்த வலை தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சின்ன கொடி மாட்டினா கூட டக்குன்னு அறுத்துக்கும். அதனால் இந்த நூல் போ இந்த பச்சை போடும்போது கொஞ்சம் அறுக்காது. ஆனால் இது வந்து சீக்கிரம் வந்து இதாகும். ஆனால் கடல் பகுதியில் வாட்டினோம்னா அவ்வளோவா இந்த வலைக்கு வந்துட்டு சேதம் இருக்காது. அதனால் மேக்ஸிமம் கடல் பகுதி வாட்டுறவங்க இந்த மாதிரி நைஸ் வலையை போட்டுட்டு நீங்கள் அந்த மடவை மீன், பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். குறைஞ்சது இந்த வலையை வந்துட்டு நம்ம அழகாக மேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு பதிவு ஒன்று கண்டிப்பாக போடுறேன். ஐயா வந்துட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காப்புல. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது அவருடைய இப்போ நம்மளோட இந்த கலைகள் அழிந்து போகாமல் அடுத்தடுத்த சங்கதிகளுக்கு போகும்போது ஒரு மகிழ்ச்சி. அவர் ரொம்ப பாராட்டி பேசுறாப்புல, நமக்கும் மகிழ்ச்சி தான். ஸோ அவரும் நல்ல ஒரு திறமையான ஒரு ஒரு அதிகாரி, ஒரு அரசாங்கத்தில் நல்ல ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. ரொம்ப மகிழ்ச்சி. கூடிய விரைவில் இந்த பதிவை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே அப்டேட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.